ஏம்மா ஏம்மா ஓடிடுற?
கால் ரொம்ப சுடுகுதுங்கம்மா.
என்னாச்சு?
கால் ரொம்ப சுடுது.
ஐயோ, என்னம்மா? அந்த இந்த செருப்பு போடு. போடு போடு. ஏன் இந்த மாதிரி ஓடி வரமா?
காசு இல்லைம்மா, புக்கு.
அதுக்காக வந்து செருப்பு இல்லாமையா? என்னம்மா நீ? செருப்பு கடை எங்க இருக்கு இங்க? ஐயோ, கடவுளே.
இல்லைம்மா.
ஐயோ, என்னம்மா நீ இந்த மாதிரி வெயில்ல போய் ஓடி வரியே? என்னம்மா நீ ஓடி வந்து இந்த மாதிரி ஓடி வந்து எடுக்கிறியே? சரி சரி, செருப்பு கடைக்கு போலாமா? இங்க எங்க இருக்கு செருப்பு கடை? போலாமா செருப்பு கடைக்கு? உக்கார் வா, உக்கார் வா. போலாமாம்மா? புடிச்சுக்கோ. சரியாம்மா?
சரிம்மா.
இந்த கல்ல வா, பார்த்து இறங்கிக்கம்மா.
சரிம்மா.
வா. செருப்பு இருக்குங்க. ஆ, காட்டுங்க. இந்த செருப்பு நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும். ரெண்டு ஒரே நம்பர்.
ஆ, போடு.
ம், நல்லா இருக்கு.
எவ்வளோங்க?
50 ரூபா.
50? நல்லா இருக்காம்மா?
ஆ, சரிம்மா, நல்லா இருக்கு.
என்ன ஓட்டம் ஓடுனீங்க வெயில்ல, என்னால் முடியவே இல்லை, பார்த்து பயந்துட்டேன். பேர் என்னப்பா? ஆ?
பவானி.
பவானி, சரி சரி. சரி, போகலாமா?
ஆ, சரி, போகலாம்.
வேற எதாவது சாப்பிட்றீங்களா?
சாப்பிடு.
ஜூஸ் எதாவது குடிக்கிறீங்களா? வாங்க. உட்கார். வாங்க. இந்த இங்கே உக்காந்துக்கிறீங்களா?
ஆ, சரிம்மா.
பார்த்து இறங்குங்க. இருங்க, நான் கூட்டு போகிறேன். வாங்க. பார்த்து, மயக்கமாக இருக்கும். செருப்பு இப்போ கரெக்டாக இருக்குல்ல?
ம், கரெக்டாக இருக்கு.
பார்த்து இங்கே உட்காந்துருக்கீங்களா?
ஆ, சரி.
நான் போய் ஜூஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ, சரி.
உட்கார், போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ, சரிம்மா.
வா.
Thanks.
வாமா வாமா. ஜூஸ் கேட்டீங்கல்ல?
ஆ, சரிம்மா.
தம்பிக்கு குடி குடி. இந்தம்மா, குடி குடி குடிம்மா. குடிக்கிறது. ஆ. நீயும் குடிம்மா. குடி குடி. என்னம்மா வேணும்? நல்லா இருக்கா?
ரொம்ப வெயில் இல்லைம்மா? குடிடு செல்ல, குடிடு. சூடு எப்படியாப்பட்ட சூடில் வந்தீங்க தெரியுமா? குடிமா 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 குடிமா. நல்லா இருக்கா?
ரொம்ப நன்றிம்மா.
சரி, நீங்கள் எப்படிம்மா வந்து நடு ரோட்டில் எப்படி செருப்பு இல்லாமல் ஓடுனீங்க?
இல்லைம்மா, கீஞ்சிச்சு, அதனால செருப்பு ஓடணும்மா.
அப்படியா? பிள்ளைய தூக்கிட்டு எங்கே போறீங்க வெயிலில்?
பிச்சை கேட்கறதுக்கு போகணும்மா.
பிச்சை கேட்கறது போறீங்களா? என்னம்மா நீங்கள் வெயிலில் செருப்பு இல்லாமல்? எனக்கு அப்படியே இதயமே நின்று போச்சு.
இல்லைம்மா, டீ செலவு காசு இல்லை, எதுவுமே வியாபாரம் பண்ணுறதுக்கு காசு இல்லை, அதனால குழந்தை எடுத்துக்கின்னு சம்பாதிக்க வந்தேம்மா.
ஆ அப்படியா?
ம் ம் ஆமாம்மா.
சரி, நீங்கள் யாசகம் தானே கேட்குறீங்க? நீங்கள் வேற ஏதாவது தொழில் கிழில் செய்வீங்களா?
ஆ சரிம்மா.
என்ன தொழில் செஞ்சுருக்கீங்க?
புக்கு இந்த காது பஞ்சு
ஏன் அதை வாங்கி நீங்கள் விற்கலாமே?
ஏதோ காசு இல்லைம்மா வாங்குறதுக்கு.
எவ்வளோ ஆகும் அது? என்னென்ன விற்பீங்க?
இந்த காது பஞ்சு, புக்கு, இந்த சிமாயிலு, பைக்கு போடுவாங்கள்ல அது, அது நல்லா.
ஆ ஆ அப்படியா? அதெல்லாம் செய்வீங்களா?
ஆ சரிம்மா.
இப்போ அதை வாங்கி நீங்கள் விற்கலாம்ல?
காசு இல்லைம்மா, அதனால பிச்சை கேட்குறேம்மா.
சரி, அதை வாங்கி கொடுத்தா நீங்கள் ஒரு இடமா உட்காந்து நீங்கள் வியாபாரம் பண்ணுவீங்களா?
ம் ஆ சரிம்மா, ஒரு இடம் கரெக்டாக பண்ணுறேம்மா.
கரெக்டாக பண்ணணும், சரியா?
ஆ சரிம்மா.
திருப்பி நீங்கள் இது மாதிரி போகக்கூடாது.
ஆ சரிம்மா, போக மாட்டேம்மா.
வியாபாரம் பண்ணுவீங்களா?
ஆ பண்ணுவேம்மா.
நீங்கள் இந்த பஸ் ஸ்டாண்டு இந்த சைடெல்லாம் போய் நீங்கள் வியாபாரம் பண்ணலாம்.
ம் ஆ சரிம்மா.
சரி, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? புக்கு, இந்த காது பட்ஸு.
ம்
சரி, நான் போய் வாங்கிட்டு வரட்டுமா?
ம் ஆ சரி.
நீங்கள் வெயிலில் அலைய வேணாம்.
ம் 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 சரி.
இதோ இங்கே தான் கடை இருக்குது, நான் போய் வாங்கிட்டு வரேன். இங்கே உட்காந்துருக்கீங்களா?
ஆ சரிம்மா.
சரிம்மா. வேறு எதுவும் சாப்பிட்றீங்களா? போதுமா?
சாப்பாடு.
சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன். இங்கேயே உக்காந்துருங்க.
ஆ சரிம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா.
சரி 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 சரி, இங்கே உக்காந்துருங்க.
ரொம்ப நன்றிம்மா.
அம்மா வா.
ஆ தேங்க்ஸ்மா,
இதை பார்த்தீங்களா, வாங்கிட்டேன். நல்லா இருக்கா?
ரொம்ப நன்றிம்மா.
ஐயோ பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
நன்றிம்மா.
உக்கார் உக்கார் உக்கார். நீங்கள் கேட்டீங்கல்ல அந்த மாதிரி பட்ஸ் இருந்தால் போதுன்ட்டு.
ம் ம்
இந்த பாருங்கள், உங்களுக்கு பட்ஸு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். ரெண்டு இந்தாங்க, ரெண்டு பட்ஸு.
ம் ம்
ஓகே. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 2 4 பேனா வாங்கி கொடுத்துருக்குறேன்.
ம்
ஓகே, இந்தாங்க. இதையும் நீங்கள் இது பண்ணிக்கணும். அது இல்லாமல் இந்த பார்த்தீங்கன்னா புக்ஸு, இது நீங்கள் வந்து அழகாக நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
ம் ம் சரி.
சரிங்களா? சரி,
ஆ சரி.
ஒன்று மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க.
ம்
பிரிங்க.
பார்த்தீங்கன்னா நீங்கள் கேப் வெயிலில் போவீங்கல்ல, அதுக்கு வந்து கேப் ஒன்று போட்டுறேன் உங்களுக்கு.
ம்.
இது வந்து நீங்கள் வெயிலில் போடுறதுக்கு கேப்பு, சரியா?
ம். ம் சரி.
இருங்க 1 செகண்ட். ஓகே, கரெக்டாக இருக்கா?
ம் கரெக்டாக.
இப்போ இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது வெயில் அடிக்கும்ல, வச்சு நீங்கள் டைரெக்டாக நீங்கள் விற்றுக்கலாம்.
ம். ம் சரி.
ஓகே. அதே மாதிரி பாப்பாவுக்கு ஒரு கேப்பு.
ம் ஏசுங்க போன ஏசுங்க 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 வீரிங்க ஏசுங்க வீரிங்க
இந்தாங்க பாப்பா, இங்கே வா. ஐ சூப்பர் சூப்பர், அழகுடு செல்லம்.
பாய்.
சரி சரி, உள்ள வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம் மேடம். ரொம்ப நன்றிங்கம்மா.
ரொம்ப சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்மா.
சரி, எதுவும் கவலைப்படக்கூடாது.
ம்.
நீங்கள் இப்படிலாம் ஓடலாம் கூடாது ரோட்டில், சரியா?
ம் சரி. ம் சரிம்மா.
நீங்கள் வந்து பிள்ளைக்கு வந்து இந்த பிள்ளையை வச்சு இந்த மாதிரிலாம் ஓடக்கூடாது.
ம் சரி.
நீங்கள் இதை விற்று நீங்கள் அடுத்த அடுத்த பொருள் நீங்கள் வாங்கிக்கோங்க.
ம். ம் சரிங்கம்மா.
அடுத்தது நீங்கள் வியாபாரம்லாம் விற்று நீங்கள் இந்த மாதிரி பொருளெல்லாம் நீங்கள் அடுத்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வாங்கிக்கோங்க, சரியா?
ம் சரிங்கம்மா. ம் சரி.
ரொம்ப கஷ்டப்படுறீங்க, அதனால தான் இது. வாங்க, எந்திரிச்சு நின்னுக்கோங்க.
ரோட்டில் போகிறதுக்கு போனால் ரொம்ப நன்றிங்க. வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா. ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஐயோ பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருமா, கவலைப்படாதீங்க, சரியா?
தேங்க்ஸ்மா. ம் சரி.
இந்தாங்க, இப்போ நீங்கள் இந்த பொருளை எடுத்துகிட்டு போய் நீங்கள் அழகாக ஒன்று ஒன்றா விற்று நீங்கள் நெக்ஸ்ட்டு பொருள்லாம் வாங்கிக்கோங்க.
ம்.
ஒரு ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் தரேன்.
ம்.
இந்தாங்க. சூப்பராக இருக்கா?
ம் சூப்பர்.
சரி, ஒன்றே மட்டும் இது மட்டும் வச்சுக்கோங்க.
ம்.
இல்லை, இதில் மட்டும் இப்படி வச்சுக்கோங்க, கையில் இப்படி வச்சுக்கோங்க.
ம்.
இதில் கையில் வச்சுக்கோங்க.
ம்.
சரி, ரொம்ப சந்தோஷமாக இருக்கா?
ம் சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்,
ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப தேங்க்ஸ்மா.
கவலைப்படாதீங்க.
ம்.
என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இவங்க எங்கே நம்ம பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அடுத்த ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் பைபாஸில் இவங்களை பார்த்தீங்கன்னா செருப்பு கூட இல்லாமல் அவங்க போயிட்டு இருந்தாங்க. குழந்தைய தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா யாசகம் கேட்க தான் அவங்க போயிருந்துட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும்னு உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா மனிதநேயத்தோட இவங்களுக்கு யாசகம் கேட்காம இதில் விற்று நீங்கள் பொழைச்சிக்கோங்கன்னு சொல்லி நம்ம இந்த பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். ஆஃப்டர் ஆல் இது ஒரு சின்ன ஒரு உதவி தான், ரொம்ப பெரிய உதவி கூட கிடையாது. பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். ரொம்ப இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக. இதிலிருந்து நீங்கள் நல்லா நீங்கள் விற்று நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வாங்கிக்கோங்க, சரிங்களா?
ம் சரிங்க. ம் சரிங்க.
குழந்தைய அதே மாதிரி பத்திரமா பார்த்துக்கோங்க.
ம்.
YouTube channel Thirunangai Rojamma YouTube channel மூலியமாக இவங்களுக்கு இந்த உதவியை செஞ்சுருக்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி திருநங்கை ரோஜாம்மா. நன்றி, வணக்கம். போலாமாம்மா?
ம் சரி.
வாங்க வாங்க, வா. இப்படி போயிடலாம், இப்படி போயிடலாமா? இந்த பக்கம் போயிடலாமா?
ம் சரி.
வா.
ஆ, பார்த்து பத்திரமா நீங்கள் விற்றுட்டு போகணும், சரியா?
ம் சரிங்க. ம் சரி.
சரி, இங்கே பாருங்க, சரியா?
ம் ம்
பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும். பார்த்து போ.
ம் வரேம்மா. மா புக்கு புக்கே மா பஸ்ஸு பஸ்ட்டு பின்னு பின்னு.